இது பார்த்திங்கன்னா ரேட் கார்டுன்னு இதுக்கு பேர். இது வந்து முக்கியமாக கப்பலில் கெட்டின பிறகு கயிறு வழியாக எலிகள்லாம் உள்ளே வராமல் இருக்கிறது தான். இதை வந்து எலியை வந்து வராமல் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் ரேட் கார்டு. ஸோ அந்த ரேட் கார்டு போட்டு கண்டிப்பாக கப்பலை கட்டி கரையில் இருக்கணும். நம்ம ரேட் கார்டு போடலைன்னா அந்த துறைமுகத்தில் நமக்கு ஃபைன் போட்டுருவாங்க. அதுபோல் மற்ற சிறு சிறு விலங்கினங்களும் இது போடும்போது கயிற்றுல நம்ம மேலே உள்ளே போட்டு அதை கட்டியிருப்போம். அதில் லாக்கிங் சிஸ்டம் டோர் மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா எந்த ஒரு விலங்கும் ரேட்டும் எதுவும் வராது. எலி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டோர்லாம் அதில் காட்டியிருக்கோம். அதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அதெல்லாம் கரெக்டாக அடைச்சிடணும். எலி எந்த விலங்கினமும் வராது. ரேட் கார்டு இதுக்கு பேர்.